இன்றைய காலகட்டங்களில் அதிகமான மக்கள் பயணிக்கக்கூடிய போக்குவரத்து சாதனமாக விமானங்கள் இருக்கு. இந்த விமானங்கள் ஒரு இடத்துல இருந்து புறப்படுவதற்காகவும் இன்னொரு இடத்துல பாதுகாப்பாக தரையிறங்கவும் அமைக்கப்பட்டிருப்பது தான் விமான நிலையங்கள். இந்த விமான நிலையங்களை கட்ட சில சட்ட விதிமுறைகளும் இருக்காம். அப்படி சட்ட விதிமுறைகளுக்கு ஏற்ப கட்டப்பட்டிருக்கக்கூடிய உலகின் மிக ஆபத்தான விமான நிலையங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கன்சாய் சர்வதேச விமான நிலையம் ஜப்பான் நாட்டிற்கு சொந்தமான ஒரு விமான நிலையம் தான் இந்த கன்சாய் சர்வதேச விமான நிலையமாகும். ஜப்பான் நாட்டின் கன்சாய் மாகாணத்தில் கடலின் மத்தியில தான் இந்த விமான நிலையம் என்பது அமைக்கப்பட்டிருக்காம். கடலில் அமைக்கப்பட்ட உலகின் முதலாவது விமான நிலையமும் இதுதானாம். இந்த கன்சாய் சர்வதேச விமான நிலையம் கடலுக்கு மத்தியில் அமைக்கப்பட்டிருக்கின்றமையால சில நேரங்களில் இதன் ஓடுபாதையானது கடல் அலைகளால் மூழ்கி விடுகின்றதாம். இதனால இந்த விமான நிலையத்திற்கு வரக்கூடிய விமானங்கள் தரையிறங்க முடியாமலும் இந்த விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய விமானங்கள் புறப்பட முடியாத நிலைமையிலும் இருக்கின்றதாம். இதனால இங்கு விமான விபத்துகள் ஏற்பட அதிகமான வாய்ப்புகளும் இருக்குதாம். கடல் அலைகளின் தன்மையினை அடிப்படையாக கொண்டே விமானங்கள் புறப்படவும் தரையிறங்கவும் நேரம் என்பது கணிக்கப்படுதாம். இந்த காரணங்களால தான் உலகின் ஆபத்தான விமான நிலையமாக இந்த கன்சாய் சர்வதேச விமான நிலையம் இருக்குது. மடீரா சர்வதேச விமான நிலையம் போர்த்துகல் நாட்டிற்கு சொந்தமான ஒரு விமான நிலையம் தான் இந்த மடீரா சர்வதேச விமான நிலையமாகும். போர்த்துகல் நாட்டின் மெட்டீரா என்ற தீவின் கடற்கரையை அண்மித்து தான் இந்த மட்டீரா விமான நிலையம் என்பது அமைக்கப்பட்டிருக்காம். இந்த விமான நிலையத்திற்கு உலக புகழ்பெற்ற கால்பந்து விளையாட்டு வீரரான கிறிஸ்டியானோ ரொனால்டோ அவர்களோட பேரும் சூட்டப்பட்டிருக்குது. 2781 மீட்டர் நீளம் கொண்ட இந்த விமான நிலையத்தின் ஓடுபாதையானது நெருக்கமான சிறிய தூண்களுக்கு மேலாகவே அமைக்கப்பட்டிருக்காம். இதன் காரணமாகவும் இந்த தீவின் கடுமையான வானிலை நிலைமை காரணமாகவும் சில நேரங்களில் விமானங்கள் தரையிறங்க முடியாத நிலைமை ஏற்படுகின்றதாம். விமானிகள் கொஞ்சமாக தவறு செய்தாலும் விமானங்கள் கடலில் மூழ்க வேண்டிய நிலைமைதான் ஏற்படுமாம். இதனால விமானிகள் அதிக கவனத்தோடு தான் விமானங்களை தரையிறக்குறாங்க. இந்த காரணங்களால தான் உலகின் ஆபத்தான விமான நிலையமாக மடீரா விமான நிலையம் என்பது இருக்குது. ஜிப்ரோல்டர் சர்வதேச விமான நிலையம் ஸ்பெயின் நாட்டிற்கு சொந்தமான ஒரு விமான நிலையம் தான் இந்த ஜிப்ரோல்டர் சர்வதேச விமான நிலையமாகும். ஸ்பெயின் நாட்டின் ஐபீரியன் குடாவில் தான் இந்த விமான நிலையம் என்பது அமைக்கப்பட்டிருக்காம். 1680 மீட்டர் நீளமுடைய இந்த விமான நிலையத்தின் ஓடுபாதையின் ஒரு பகுதி கடலிலும் இன்னொரு பகுதி பிரதான வீதியினை தொடர்பு படுத்தியும் அமைத்திருக்காங்க.
குளிரான காலநிலைகளின் போது இந்த விமான நிலையத்தை நோக்கி வலுவான காற்றுகள் வீசுகின்றமையால விமானங்கள் புறப்படவும் தரையிறங்குவதும் ஒரு கடினமான விஷயமாக இருக்குது. இதனால விமானங்கள் கடலில் மூழ்க அதிகமான வாய்ப்புகளும் இருக்குதாம். அதோடு இந்த விமான நிலையத்தின் ஓடுபாதையின் ஒரு பகுதி பிரதான வீதியினை தொடர்பு படுத்தி அமைக்கப்பட்டிருக்கின்றமையால நிறைய பொதுமக்களும் பாதிக்கப்படுறாங்க. இதனால தான் இந்த ஜிப்ரோல்டர் விமான நிலையம் உலகின் ஆபத்தான விமான நிலையங்கள்ல ஒன்றாக இருக்குது. பிரின்ஸ் ஜூலியன் விமான நிலையம் உலக புகழ்பெற்ற கரீபியன் தீவு கூட்டங்கள்ல ஒன்றா இருக்கக்கூடிய சென்ட் மார்டின் என்ற தீவின் ஓரமாகத்தான் இந்த பிரின்ஸ் ஜூலியன் விமான நிலையம் என்பது அமைக்கப்பட்டிருக்காம். 2300 மீட்டர் நீளமுடைய இந்த விமான நிலையத்தின் ஓடுபாதையானது கடலின் ஓரமாகத்தான் அமைக்கப்பட்டிருக்கு. ஆகவே இந்த விமான நிலையத்திற்கு வரக்கூடிய விமானங்கள் அதிக கவனத்தோடு தான் தரையிறக்குறாங்க. விமானிகள் கொஞ்சமாக தவறு செய்தாலும் விமானங்கள் கடலில் மூழ்க வேண்டிய நிலைமை தான் ஏற்படுமாம். அதோடு இந்த தீவிற்கு பொழுதுபோக்கிற்காக வரும் மக்களை அண்மித்து விமானங்கள் பறக்கின்றமையாலும் நிறைய மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதனால தான் இந்த பிரின்ஸ் ஜூலியன் விமான நிலையம் உலகின் ஆபத்தான விமான நிலையங்கள் ஒன்றாக இருக்குது. லூக்லா விமான நிலையம் நேபாளம் நாட்டிற்கு சொந்தமான ஒரு விமான நிலையம் தான் இந்த லூக்லா விமான நிலையமாகும். இந்த விமான நிலையத்தை டென்சிங் ஹிலாரி விமான நிலையம் எனவும் அழைப்பாங்க. எவரெஸ்ட் சிகரத்திற்கு மிக அண்மையில தான் இந்த விமான நிலையம் என்பது அமைக்கப்பட்டிருக்காம். வெறும் 460 மீட்டர் நீளம் கொண்ட இந்த விமான நிலையத்தின் ஓடுபாதையின் ஒரு பக்கமாக மிகப்பெரிய பனி சூழ்ந்த மலைகளும் இன்னொரு பக்கமாக 600 மீட்டர் அகலமான பள்ளத்தாக்கும் இருக்கின்றதாம். அதோடு இந்த விமான நிலையத்தை நோக்கி எப்பவுமே அதிகமான காற்று வீசுகின்றமையால அடர்த்தியான மேகக்கூட்டங்கள் இந்த இடத்தை சுற்றி எப்பவுமே சூழ்ந்து காணப்படுதாம். இதனால விமானங்கள் புறப்படுவதும் தரையிறங்குவதும் ஒரு கடினமான விஷயமாக இருக்குது. விமானிகள் கொஞ்சமாக தவறு செய்தாலும் விமான விபத்துக்கள் ஏற்பட அதிகமான வாய்ப்புகள் இருக்குதாம். இதனால தான் உலகின் ஆபத்தான விமான நிலையமாக லூக்லா விமான நிலையம் இருக்குது. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.